நம்ம மேடை அலங்கரிக்க வரும் ஐயா சுபாஷ் ஐயா அவங்க, அதாவது அவங்க வக்கீல் சம்மந்தமாக படிப்பும் படிச்சுட்டு இருக்காங்க, ஜோதிட சம்மந்தமாக ஆராய்ச்சியும் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது அவ ஐயா வந்து திருச்செங்கோட்டில் சிவசூரிய மீட்டிங்கில் நான் சந்தித்தேன். அவருக்கு எனக்கு ஞாபகம் இருக்காது, ஏன்னா ஏன்னா அவர் அந்த இடத்துல பிஸியாக இருந்தார். ஆனால் வே நம்பரை வாங்கிட்டு நான் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா கூப்பிட்றதுக்கான சூழ்நிலை எனக்கு அமையலை. ஐயாவே எனக்கு கான்டாக்ட் பண்ணி கூப்பிட்டுருந்தாரு. அப்போ தான் பா பார்க்குறப்ப யார் மூலம் வந்ததுன்னா சூரிய சுந்தர ஐயா மூலம் அறிமுகமானார். ஆனால் அதுக்கு முன்னாடியே ஐயாவுக்கு எனக்கு பழக்கமாயிருச்சு. இருந்தாலும் நம்ம கூப்பிட்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அது பிரபஞ்சம் பாருங்கள், ஐயா மூலம் தான் எனக்கு தெரியப்படுத்துகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சு. நம்பரையும் சேவ் பண்ணிட்டேன் அன்றைக்கே வாங்கி சே சேவ் பண்ணிட்டேன். ஸோ கூப்பிட்ட மாதிரி சுபாஷ் ஐயா சொல்லுங்கள் அப்படின்னு, உங்களை கூப்பிடலான்றது நீங்களே கூப்பிட்டீங்க சந்தோஷம் அப்படின்னு. இல்லை சூரிய சுந்தரராஜ் ஸ்டூடெண்ட் தாங்க நான், அவர் ஐயா சொன்னாருங்க இது மாதிரி அப்படின்னாரு. ஓகே சார், வந்து உங்களுடைய வாய்ப்பு நான் தரேன், நீங்கள் அழகாக வந்து நீங்கள் பேசுங்க அப்படின்னு நான் சொன்னேன். அது அதை பேச்சுக்கு இணங்கி இன்றைக்கி ஐயா வந்திருக்காங்க. இன்றைக்கி அவங்க ஜோதிட டாப்பிக்கில் அவங்க பிடிச்ச டாப்பிக்கில் இப்போ பேச போகிறாங்க, நீங்கள் கேட்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் எடுத்துக்கக்கூடிய தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா லக்னங்களில் சூட்சமம்னு ஒரு தலைப்பு. இந்த தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் நம்ம எல்லா ஜோதிடம் பார்த்துட்ருக்கோம். லக்னங்கிறது நமக்கு தெரியும், பன்னெண்டு லக்னம் தான் இருக்குது. இந்த லக்னத்தில் வந்து பன்னெண்டு லக்னத்துக்கும் ஒரு சூட்சமம், ஒரு சீக்ரெட்னு அப்படிங்கிறத நான் பார்த்த இது வரைக்கும் ஒரு ஆறு ஏழு வருஷமாக ஜாதகம் பார்த்துட்ருக்கேன். இந்த அனுபவத்தில் நம்ம பார்த்த ஜாதகத்தில் ஒரு சில விஷயங்களை நான் உங்களோட பதிவு ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம ஜாதகம் படித்ததில் ஐயா வந்து சூரியநாத ஐயா தான் நம்மளுடைய குருநாதர். அவருடைய வழியில் தான் நம்ம வந்து இத்தனை வருஷம் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ லக்னங்களை சூட்சமன்ற என்னோட தலைப்பு. இந்த தலைப்பில் பார்த்தீங்க அப்படின்னா லக்னம் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். லக்னத்தை வச்சு தான் நம்ம தொழில், ஆயுள் பலம் எல்லாமே லக்னத்தை மையமாக வச்சு தான் பன்னெண்டு கட்டத்தை நம்ம வந்து உருவாக்குறோம், பலன் சொல்கிறோம். இது நமக்கு தெரியும். இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா லக்னங்களின் சூட்சமங்களில் பன்னெண்டு லக்னத்தில் பார்த்தீங்கன்னா மேஷமோ மகரமோ ஒன்றுன்னு நான் சொல்கிறேன். இதுக்கான விளக்கத்தை பின்னாடி சொல்கிறேன். இதில் வந்து மேஷ ராசிக்கு அதிபதி யாருங்க? அப்போ மேஷ லக்னத்துக்கு செவ்வாய் தான் வராரு. செவ்வாய் எங்கே நீசமாக வராரு? கடகத்தில் நீசம் வராரு. அப்போ தனக்கு நாலாவது ராசியில் நீசமாகறாரு. சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேஷ ராசி மேஷ லக்னம், லக்னத்துக்கு வச்சுக்கோ, லக்னம் லக்னம் தான் தலைப்பு. அப்போ வந்து மேஷ லக்னத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து நாலா தனக்கு நாளில் நீசமாகறாரு. மகர லக்னத்துக்கு அதிபதி யாருங்க? சனி பகவான். சனி பகவான் எங்கே நீசமாகறாரு? மேஷத்தில் தனக்கு நாளில் ஆகிறாரு. அப்போ இந்த மேஷ ராசி மேஷ லக்னம் மகர லக்னம் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நாலாம் இடம் காரகத்துவத்தை சுற்றி தான் இவங்க வாழ்க்கை பயணிக்கும். அவங்களும் படிப்பாங்க, சம்பாதிப்பாங்க, வேலைக்கு போவாங்க, வேலைக்கு போகிறாங்க, கல்யாணம் பண்ணுறாங்க, எல்லாமே அவங்க அனைத்து சௌக்கியங்களும் அவங்க வாழ்க்கையில் நடக்குது. இருந்தாலும் இந்த நாலாம் பாவத்தை தொட்டு தான் அவங்க வாழ்க்கை வந்து ஓடுது. இப்போ ஜாதகத்தை பார்த்தா நம்ம கேபி முறை, பராசுர முறை, நாடி அப்படின்ட்டு நான் இன்றைக்கி வந்து சார ஜோதிடம்ன்ட்டு நிறைய டெவலப் ஆயிடுச்சு. எல்லா வகையிலும் நம்ம பலன் எடுக்கிறோம், எல்லா வகையிலையும் சரியாக வருது. ஆனாலும் இந்த லக்னங்கள் சூட்சமம் அப்படிங்கிறது இந்த நாலாம் பாவத்துடைய காரகத்துவத்தை சுற்றி தான் அவங்க வாழ்க்கை போகுது. இதுக்கு ஒரு நாலஞ்சு விதிகளை சொல்கிறேன். இந்த லக்னங்கள் சூட்சமங்களில் வந்து ஒரு லக்னத்தில் பிறந்துட்டாங்க. இப்போ மேஷத்துக்கும் மகரத்துக்குமே நான் உங்களுக்கு சொல்கிறேனே, இதில் பார்த்தீங்க அப்படின்னா லக்னாதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாயின்னு சொல்கிறேன். நாலாம் இடத்துல நீசமாகறாரு. அவருடைய காரகத்தத்துவம் பார்த்தீங்க அப்படின்னா நாலாம் பாவத்துடைய காரகத்துவம் ஃபஸ்ட்டு அவருக்கு கிடைக்காது, ஒரு விதி. ரெண்டாவது கிடைச்சாலும் பயன் இருக்காது. மூணாவது விதி வந்து காலதாமதப்பட்டு கிடைக்குது. நாலாவது விதி என்ன பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுக்கு ரெண்டாக கிடைக்குது. ஸோ இதை பார்த்துக்கோங்க. இதுக்கு விளக்க சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இப்போ நாலாம் பாவத்தோடைய குன்றி வந்து இவர் பிறந்திருக்கிறாரு. ஒரு குடம் தண்ணி எடுத்து தரையில் ஊற்றுறோம், எந்த திசையில் போவோம்? ஒரு குடம் தண்ணி எடுத்து தரையில் ஊற்றுனா எந்த திசையில் சார் போவோம்? கிழக்கா, மேற்கா, வடக்கா, தெற்கா? எப்படி? தண்ணி வந்து பள்ளத்தை நோக்கி தான் ஓடும், அப்படி தானே? பள்ளம் எங்கிட்டு தான் அங்கிட்டு தான் ஓடும். திசைகள் தண்ணிக்கு திசை இல்லை, பள்ளத்தை கண்ட பக்கம் தான் தண்ணி ஓடுது. அப்போ லக்னத்தில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் ஜாதகத்தில் எங்கே மைனஸு மைனஸ் நம்ம என்ன என்கிட்ட வீட்டிலனா வீட்டை நோக்கி நான் பயணிக்கிறேன், எனக்கு வேலைலாம் வேலையை தேடிக்கிட்டு இருக்கேன். அப்போ வந்து இந்த மாதிரி இல்லைன்றது தானே தேடுறோம் நம்ம. அப்போ வந்து இந்த மேச லக்னத்துக்கும் மகர லக்னத்துக்கும் நாலாம் இடத்துல போய் லக்னாதிபதி நீசமாகறதுனால அப்போ நாலாவது பாவத்தை நோக்கி தான் வாழ்க்கை ஓடுது. அப்போ இவங்களுக்கு பார்த்தோம்னா நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு வந்து நாலாம் பாவம் சம்மந்தமாக சொன்னேன்ல, நாலாம் பாவத்தை வந்து முதல் கிடைக்காது, கிடைச்சாலும் பயன் இருக்காது. சில பேர்த்துக்கு காலதாமதப்பட்டு கிடைக்குது. இந்த மாதிரி மூணு நாலு விதிகள் இருக்குது. காலதாமதப்பட்டு கிடைச்சா அது என்ன, இப்போ வந்து ஒரு படிக்கணும், ஒரு இருபது வயசில் படிப்பு முடித்தா பரவாயில்ல, அந்த படிப்பு நாற்பது வயசில் படித்தா அது பயன் இல்லை. ஸோ அந்த மாதிரி வந்து அது காலதாமதப்பட்டு கிடைக்குது. சில பேருக்கு எட்டுப்பாக கிடைக்குது. இப்போ இதில் மேச லக்னம் மகர லக்னத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா வீடு வாசல் வந்து இவங்களுக்கு அமையாது. மேசத்துக்கும் மகரத்துக்கும் இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வீடு வாசல் அவ்வளோ சீக்கிரம் அமையாது. லோன் போடுவாங்க, இடம் வாங்கி பத்து வருஷம் கட்ட முடியாது, அதுக்கு லோனை போட்டு வீடு கட்டுவாங்க, பேஸ்மெண்ட்டத்தோடு ரெண்டு வருஷம் நிற்கும். இப்படி நடைமுறையில் இருக்கும். சில பேர் சொல்லலாம், சார் நான் மேச லக்னம் மகர லக்னம், நான் வந்து வீடு கட்டிட்டேன், நல்லபடியாக படித்து முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லலாம். அவங்க எப்படியா படித்தாங்க செஞ்சாங்கன்னா ஜாதகத்தில் வந்து ஆட்சி உச்சம் பகைன்னு படிக்கிறோம்ல, ஸோ அந்த மாதிரி சில அமைப்புகள், அவங்களுடைய பூர்வ புண்ணியம், இந்த ஒன்று அஞ்சு ஒம்போதுன்னு இருக்குல்ல, ஒன்று அஞ்சு ஒம்பது பலமாக இருக்குது ஜாதகத்தில் அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் விதி விலக்கு இந்த லக்னங்கள் சூட்சமம். மற்றவங்க எல்லாத்துக்கும் இப்போ ஒன்று அஞ்சு ஒம்பது எல்லாத்துக்கும் பலமாகுமா? ஆகாது. ஏதாவது ஒன்று நமக்கு மைனஸாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு இந்த நாலாம் பாவத்தோட காரத்தும் அப்படியே இதாகுது. இப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ நாலாம் பாவத்தில் வந்து இப்போ கல்யாணம் பண்ணிடுறாங்க. கல்யாணம் பண்ணிவிட்டு கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் பிஎட் படிக்கிறது, அதுக்கப்புறம் எம்எஸ்சி படிக்கிறது, முப்பத்தொம்போது வயசில் எம்ஃபில் படிக்கிறது. இவங்க எல்லாமே இந்த மேசமோ மகர லக்னக்காரவங்களாம் காலதாமதப்பட்டு படிக்கிறாங்க. இது நடைமுறையில் வருது. அடுத்து ரெண்டாவது லக்னம் பார்த்தோம்னா ரிஷபமும், ரிஷப லக்னத்துக்கு அதிபதி யாருங்க?
சுக்கிரன். அவர் எங்கே நீசம் ஆகிறாருங்க? ரிஷப லக்னம் நீசம் நீசம் நீசம், கன்னியில் நீசம் ஆகிறாரு. அப்போ தனக்கு ஐந்தாவது ராசி. சரிங்களா? அதே மாதிரி இவர் கடக லக்னத்துக்கு அதிபதி யாருங்க? சந்திரன். அவர் நீசமாகிற இடம் விருச்சகம், தனக்கு அஞ்சு. அப்போ ரிஷபமும் கடகமும் ஒன்று. அப்போ இந்த லக்னத்துக்காரங்க எதை தேடி ஓடுறாங்க? ஐந்தாம் பாவத்தை தேடி ஓடுறாங்க. அப்போ இவங்களுக்கு பூர்வ புண்ணியம் ஒத்து வராது, குலதெய்வ அனுகிரகம் கம்மி, குலதெய்வ கோயிலுக்கு போவாங்க, குலதெய்வம் தெரியாது, தெரியாமல் சுற்றுற ஆளுங்க எல்லாமே ரிஷபம் கடகம்தான். குலதெய்வம் இருக்குது, கும்பிட ஆசை, ஆனால் கிடைக்காது, தெரியாது. குலதெய்வ கோயில் பஞ்சாயத்தில் இருக்கும். எப்படி பஞ்சாயத்தில் இருக்கும்னா, இடம் ஒருத்தருடைய சமூகத்தில் இடத்த இடத்த வச்சுருப்பாங்க, கோயில் ஒரு சமூகத்தில் கட்டியிருப்பாங்க. இவங்க கோயிலுக்குள்ளே போக முடியாது, வர முடியாது. பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை திருவிழா. இப்போ இந்த மாதிரி சிக்கல்கள் எல்லாமே இந்த ரிஷபத்துக்கும் கடகத்துக்கும் நடக்குது. ரெண்டாவது அஞ்சாம் படம் புத்திரஸ்தானம்னு சொல்கிறாங்களா, குழந்தை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக ரிஷபத்துக்கும் கடகத்துக்கும் வருது. உண்மையா இல்லையா? பார்த்த வரைக்கும் இருக்குங்களா? ரிஷபம் கடக லக்னக்காரங்களுக்கு அதிகமாக குழந்தை பேரில் சிக்கல்கள் வருது. அதுக்கு வைத்தியம் சாப்பிட, மருந்து சாப்பிட, டெஸ்ட் டியூப்பில் குழந்தை பிறக்கிறது, எல்லா சிக்கல்களையும் எடுக்கிறாங்க. தத்துப்புள்ளை எடுக்கிறதும் இந்த லக்னத்துக்கு அதிகமாக வருது. ரிஷப லக்னம் கடக லக்னம் இது அஞ்சாம் பாவத்தை தேடி தான் அவங்க வாழ்க்கை போடுது. அஞ்சாம் பாவம் நான் சொன்ன மாதிரி கிடைக்காது, காலதாமதப்பட்டு கிடைக்கிறது. ஒரு இருபத்தஞ்சி வயசு கல்யாணம் பண்ணுறாங்க, குழந்தை வந்து இருபத்தஞ்சி வயசு இருபத்தாறில் கிடைக்காது. அப்போ ஒரு பத்து வருஷம் கழித்து கிடைக்கிறது. ஸோ அந்த மாதிரி காலதாமதப்பட்டு கிடைக்குது. சில பேர்த்துக்கு கிடைக்காமலும் போகுது. ஸோ இது வந்து அந்த அவங்களுடைய ஒன்று அஞ்சு ஒம்போதோடைய கனெக்டிவிட்டியை பார்க்கணும். பூர்வ புண்ணியம், பாக்கியஸ்தானம், இதெல்லாம் அனலைஸ் பண்ணி இது நம்ம தான் பலன் சொல்லணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மிதுன லக்னத்தை சொல்கிறேன். மிதுன லக்னத்துக்கு அதிபதி யாருங்க? மிதுன லக்னத்துக்கு அதிபதி புதன். அவர் எங்கே நீசம் ஆகிறாரு? மீனத்தில். மிதுன லக்னத்துக்கு அதிபதி பத்தாம் இடத்துல போய் நீசம் ஆகிறாரு. அப்போ நான் சொன்ன மாதிரி மிதுன லக்னக்காரனுக்கு தொழில் அமையாது, காலதாமதப்பட்டு காலதாமதப்பட்டு அமையுது. அதுக்கப்புறம் அமைஞ்சாலும் பயன் இருக்காது. இது அப்படியே அதில் இன்க்ளூட் பண்ணலாம். நாலாவது விதி சொன்னேன்ல, கிடைச்சா ரெட்டிப்பாக கிடச்சிரும்னு சொன்னேன். அப்போ வேலையே இல்லாமல் ஒரு காலத்தில் சுற்றுவான். அப்புறம் வேலை வந்து ஒன்றுக்கு நாலு வேலையை அமைஞ்சிரும். காலையில் ஆறுலேருந்து எட்டு மணி வரைக்கும் ஒரு வேலை, அப்புறம் ஒம்பது டு நாலு மணி வரைக்கும் ஒரு வேலை, அப்புறம் ஆறு டு எட்டு வேலை, அப்புறம் நைட்டு ஆன்லைனில் ஒரு வேலை அப்படின்ட்டு ஒன்றுக்கு நாலு அமைஞ்சிரும். இது மிதுன லக்னக்காரங்களுக்கு வருது, இது நடைமுறையிலே வருதுங்க. இப்போ இந்த லக்னத்துக்கு பார்த்தோம்னா பத்தாம் இடத்துல நீசமாகறாருங்களா? அப்போ வந்து இவங்களுக்கு வந்து நல்லபடியாக படிச்சிருவாங்க, படித்த படிப்பு வேலைக்கு போக முடியாது. சரிங்களா? அதே மாதிரி காலதாமதப்பட்டு வேலை கிடைக்குது. சில பேர்த்துக்கு வந்து கிடைச்சாலும் பயன் இருக்காது அப்படின்னா நல்ல வேலை கிடைக்கும், வண்டியிலே சுற்றுற வேலையாக கிடச்சிரும்.
வண்டியில் சுற்றினோம்னா பைல்ஸ் கம்ப்ளைண்ட் வர்றது, இந்த மாதிரி எல்லா தொந்தரவுகளும் வரும். வேலையும் கொடுத்து வைத்திய செலவுக்கும் கொடுக்கும். இந்த மாதிரி தொந்தரவுகளெல்லாம் கொடுத்துட்டு சில பேர்த்துக்கு ரெட்டிப்பாக இருக்கும். சாயந்தரம் டியூஷன் எடுப்பான், காலையில் வந்து சம்பாதிக்கிறது, பால் பாக்கெட்டு போடுறது அப்படின்ட்டு அவன் மேலே பரபரப்பாக சில பேர்த்துக்கு அமையும். ஏன்னா பத்தாம் இடத்துல நீசமாகுதுல்ல, பத்தை தேடி தான் வாழ்க்கையெல்லாம் ஃபுல்லாக ஓடுது. அதே மாதிரி பத்தாம் இடம் கர்மஸ்தானங்களா, அதே மாதிரி அம்மா இறந்து போகிறதுக்கு, அப்பா இறந்து போகிறது, மாமனார் மாமியார், சின்னதாத்தா பெரியதாத்தா எல்லாத்துக்கும் ஈமக்காரி இவங்க தான் நின்று செய்வாங்க. மிதுன லக்னக்காரவங்க, சரிங்களா? இவங்க தான் செலவு பண்ணுவாங்க, காசு போடுறது, எல்லா வேலைகளும் இவங்க தான் செய்வாங்க. அப்படி தான் அமையும் இவங்களுக்கு இயற்கையாகவே. இதுக்கடுத்து பார்த்தோன்னா சிம்ம லக்னத்துக்கு வருவோம். சிம்ம லக்னத்துக்கு அதிபதி யாருங்க? அவர் எங்கே நீசமாக வர்றாரு? தனக்கு மூணுல துலாம் நீசமாக வர்றாரு. கும்ப லக்னத்துக்கு அதிபதி அவர் எங்கே நீசமாக வர்றாருங்க? மேசத்தில், தனக்கு மூணாம் இடத்துல. அப்போ தனக்கு மூணாம் பாவம்னா என்னங்க? சகோதரஸ்தானம், சகாயஸ்தானம், இதெல்லாம் நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த மூணாம், சொல்லுங்கள் சார், தைரிய வீரிய ஸ்தானங்கள்லாம் வருது. அப்போ இந்த மூணாம் இடத்துல நீசமாகுதுங்களா? அப்போ இவர் என்ன பண்ணுவார்னா, சிம்ம லக்னக்காரர் ஏற்கனவே சிங்கம்னு வருதா, ஏற்கனவே கோபம் அதெல்லாம் படுவார். மூணாம் இடத்துல நீசமாகறாரா, அப்போ அதுதானே ஓடுவார். அப்போ சும்மாவே கோவப்படுற ஆள் மூணாம் இடத்துல நீசமாகிற லக்னத்தில் லக்னமாக பிறந்து ராசியாக பிறந்துட்டாங்கன்னா அப்போ அந்த மாதிரி வீரம் தைரியங்கிறதுலாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். சில இடத்துல போய் முட்டி மோதி சண்டையில் மாட்டுறது இவங்க தான். ஏன்னா அங்கே சனி உச்சமாகறான்ல, தனக்கு ஆறாவது ராசி வேறு உச்சமாகறான்ல, அப்போ வம்பு தும்புகளை மாட்டுறது இது எல்லாமே நடக்குது இந்த லக்னத்துக்கு, சரிங்களா? அப்போ சிம்ம லக்னம் கும்ப லக்னத்துக்கு பார்த்தோம்னா தம்பி வந்து ஒத்து வர மாட்டார். தம்பி இருக்கக்கூடாது ஃபஸ்ட்டு. அந்த மூணாம் பாவம் இருக்கக்கூடாதுன்னு சொன்னேன்ல, மூணாம் பாவம் சம்மந்தம் இருக்காது, முதல்ல தம்பி இருக்காது. இருந்தாலும் காலதாமதப்பட்டு கிடைக்கும். இருந்து பயன் இருக்காதுன்னு என்ன, தொல்லை பிடிச்சி தம்பியாக இருப்பான். அவன் படித்தானா, வேலைக்கு போனானா, அவனை கல்யாணம் பண்ணி வச்சான், பொண்டாட்டி ஒழுங்காக குடும்பம் நடத்துகிறானா, அவன் பிள்ளைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறானா, இவனு இவனுக்கு தான் தகவல், அண்ணன் இவன் தான் அண்ணன், இவனுக்கு தான் தகவல் வரும். அப்போ வந்து இந்த மாதிரி உங்கள் தம்பி இப்படி பண்ணுறாருன்னு எல்லாரும் விட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அப்போ எல்லாரும் பஞ்சாயத்து பார்த்துக்கிட்டு தம்பி தங்கச்சிகளை சுற்றியே வாழ்க்கை ஓடும். இது சிம்மத்துக்கும் கும்பத்துக்கும் நடக்குதுங்க. அதே மாதிரி மூணாம் இடம் வண்டி வாகனம், நகை நட்டு எல்லாமே இருக்கும். பேங்க்கில் இருக்கும், அடமானத்தில் இருக்கும். ஒரு நாள் போட்டு போவோம், தொலைஞ்சு போயிடும். அப்போ இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு அனுபவிக்கிறதுக்கு இவங்களுக்கு லாய்க்கு இல்லை. அதே மாதிரி டூ வீலர் சைனட்டாக வச்சுக்கிட்டா பரவாயில்ல. ஏன்னா அங்கே மூணாம் இடத்துல யார் சனி உச்சமாகறான், சரிங்களா? அதனால் வந்து சைனட் வண்டி ஓட்டினா இவங்களுக்கு ஒத்து வரும். புதுசாக மினுக்கிக்கிட்டு போனோம்னா அது ரிப்பேர் ஆகிட்டு அது ரிப்பேர் பார்த்துட்டு தான் இருக்கணும் இவங்க. இது ஒரு கணக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா கன்னி லக்னத்துக்கு அதிபதி யாருங்க? புதன். அவர் நீசமாகிற இடம் மீனம். தனக்கு ஏழாவது இடத்துல. நான் சொன்ன மாதிரி விதி என்ன சொன்னேங்க, முதல் கிடைக்காது, கிடைச்சாலும் பயன் இருக்காது, காலதாமதப்பட்டு கிடைக்குது, அப்புறம் ரெட்டிப்பாக கிடைக்கும். இந்த நாலு விதியும் இதில் எப்படி அக்யூரேட்டாக பொருந்தது பாருங்கள். கன்னி லக்ன காரணத்துக்கு லக்னத்துக்கு ஏழில் போய் புதன் நேசமாகறாரு. ஏழுனா என்னதுங்க? ஃபஸ்ட்டு நம்ம கலத்துறது தான் சொல்லுவோம், அப்புறம் தான் பார்ட்னர்ஷிப்பு எல்லாமே நமக்கு லைனாக வருது. அப்போ இவங்களுக்கு வந்து முறை திருமண வாழ்க்கை வந்து முறையாக அமையறதில்லை. முறை அப்படிங்கிறது சரியான வயசுலேயே அமையறதில்லை, முறையாக அமையறதில்லை. பிரச்சனை, பிப்பளப்பு, பஞ்சாயத்து எல்லா லக்னத்துக்கும் இருக்குதுங்க. எல்லாம் டைவர்ஸு, கோர்ட்டு எல்லாம் அலையிறாங்க. இந்த லக்னத்துக்கு ரொம்ப நூ கொஞ்சம் அதிகமாக வேலை செய்யுது. இது நீங்கள் நடைமுறையில் அந்த லக்னத்தை நான் சொல்கிற விதிகளை பயன்படுத்தி இது வரைக்கும் பார்த்ததை யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இதில் அக்யூரேட்டாக வருங்க. இதில் வந்து லக்னத்துக்கு ஏழு நிமிஷம் ஆகிறாரா, இப்போ நல்ல மனைவி நல்ல கணவன் அமைய மாட்டாங்க. அடுத்து காலதாமதப்பட்டு இருபது வயசு கல்யாணம் முப்பது முப்பத்தஞ்சில் ஆகிறது, இதெல்லாம் நடக்குதுங்க. அப்புறம் வந்து ஒன்றுக்கு ரெண்டு கிடைக்கும்னு சொன்னேன்னா முப்பது வயசுல ஒரு கல்யாணம் அமையுது. அப்புறம் டைவர்ஸ் முப்பத்தஞ்சுலேயே, அப்புறம் ஒரு நாலு வருஷம் சும்மா இருக்கிறது, அப்புறம் நாற்பது வயசுல கல்யாணம் ஆகும், உறுதியாக ஆகுது. இது ரெண்டு கல்யாணம் பண்ணுறதுனா அதிகமாக இந்த கன்னி லக்னத்துக்கு வருது. யாரெல்லாம் பார்த்துருக்குறீங்க இந்த லக்னம் சம்மந்தமாக? கன்னி லக்னத்துக்காரங்க ரெண்டு கல்யாணம் பண்ணது பார்த்துருக்கீங்களா யாரும்? சரி, இனிமேல் பாருங்கள். பார்த்துருக்கீங்களா? சரிங்க. அதெல்லாம் ரெண்டு திருமணம் ஆகிறது, கல்யாணம் ஆகாமே இருக்கிறது, வயசு மீறி கல்யாணம், இது எல்லாமே இந்த ஆல்ட்ரேஷன் எல்லாமே கன்னிக்கு தான் நடக்குதுங்க. சார் ஒருத்தர் பார்த்துருக்குறாரு. ஸோ இந்த விஷயமா நடக்குதுங்க. அடுத்தபடியாக நான் வந்து துலாமுக்கு சொல்லி துலாமுக்கு சொல்கிறேன். லக்னாதிபதி யாருங்க? சுக்கிரன். அவர் எங்கே நீசமாகறாரு? கன்னியில். தனக்கு பன்னெண்டாம் இடத்துல போய் நீசமாகறாரு. அப்போ இதில் பாருங்கள், பன்னெண்டாம் இடத்துல போய் நீசமாகறாரு, தனக்கு பன்னெண்டுல நீசமாகறாரு. அப்போ நான் பன்னெண்டாம் இடத்தை எப்படி பலன் எடுக்கணும்? விரயஸ்தானம். அப்போ துலா லக்னக்காரங்க எல்லாருமே விரயம் பண்ணுவதற்கு பிறந்தவர்கள், விரயம் பண்ணுவதற்கே பிறந்தவர்கள். பிள்ளைக்கு செலவு பண்ண, பையனுக்கு செலவு பண்ண, வீட்டுக்காரங்க செலவு பண்ண, அக்கா அண்ணன் தம்பி, அக்கா புள்ள தங்கச்சி புள்ளன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் செலவு பண்ணி ஓடா தேயக்கூடியவர்கள். இதில் வந்து இவங்களுக்கு வந்து புண்ணியம் இருக்குமா அப்படின்னா புண்ணியமும் இருக்காது, நல்ல பேரும் இருக்காது, ஒரு மரியாதைகளும் இருக்காது. இது அவங்களே வாழ்க்கையில் உணர்வாங்க. உணர்றப்ப தான் அவங்களுக்கு புரியும். துலா லக்னக்காரங்க தனக்கு பன்னெண்டுல போய் நீசமாகறாரு. அதனால் வந்து செய்கிற செய்கிற காசுகள் பயன் இருக்காது, எதுவுமே பயன் இருக்காது. ஒரு வண்டி வாங்கி கொடுப்பான், வண்டியை போய் உடச்சிட்டு வந்துடுவேன், அவனை நேசமாயிருச்சு. இது மாதிரி வந்து இதெல்லாமே வந்து இவங்களுக்கு வந்து ரிப்பேர் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல அப்போ இவங்கெல்லாம் உஷாராக இருக்கணும்னா செலவு பண்ணக்கூடாது. கேட்க மாட்டாங்க, செலவு தானாக வரும். எல்லாமே இவங்க காதில் தானே வரும். காதில் கேட்டுட்டு அவங்க செய்யாமல் இருக்க முடியாது. இன்றைக்கி இல்லாட்டி நாளைக்கு செஞ்சுருவான். ஸோ இவங்க வந்து இந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். அடுத்து விருச்சிக லக்னம் சொல்கிறேன். விருச்சிகத்துக்கு அதிபதி யாருங்க? செவ்வாய். இதில் மேசத்துக்கு விருச்சிகத்துக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன் சார். மேசத்துக்கும் விருச்சிகத்துக்கு அதிபதி செவ்வாய்ங்களா? செவ்வாய்க்கு யார் நம்ம சொல்கிறோம்? கடவுளை, முருகனை சொல்கிறோம். முருகன் எப்படி பிறந்தார்? நெத்திக்கண்லேருந்து வந்தார், கார்த்திகை பெண் மேலே வளர்க்கப்பட்டார். அப்போ அப்பா அம்மா கூட டேரெக்டாக வளரலை. இந்த கணக்கில் தான் பாருங்கள். மேச லக்னத்துக்கு வந்து அதிபதி செவ்வாய். அவர் எங்கே நேசமாக வர்றாரு? நாலில் அம்மா அவுட்டு. அம்மாவை திருப்திப்படுத்த முடியாது. அம்மா நச்சு பிடிச்ச அம்மாவாக இருக்கும். அம்மாவுக்கு வந்து சேலை வாங்கி கொடுத்தாலும் பெருசாக கண்டுக்காது, வண்டியில் கூட்டு போனாலும் சிரிக்காது, காரில் கூட்டு போனாலும் சிரிக்காது. எல்லாம் வாங்கி கொடுத்தாலும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மேம்போக்காக காட்டி மனசை திருப்திப்படுத்த முடியாது. அதே மாதிரி விருச்சிகத்துக்கு யாருங்க? செவ்வாய். அவர் நீசமாகிற இடம் தனக்கு ஒம்பது. இங்கிட்ட அப்பனை திருப்திப்படுத்த முடியாது.
இங்கிட்ட அதே நம்ம முருகன் சொன்ன மாதிரி அம்மா அப்பா ரெண்டு பேர் இல்லையா, அதே அவுட்டு. இங்கிட்ட லக்னத்துக்கு நாலு போச்சு, இங்கிட்ட லக்னத்துக்கு ஒம்பது போச்சு. அந்த செவ்வாயோட உதாரணம் இப்படி தான் வருது அவருக்கு. அதே மாதிரி இவரும் வந்து ஒன்பதாம் இடம் தகப்பன் ஸ்தானமா, அப்பாவை திருப்திப்படுத்த முடியாது. நான் ஒன்பதாம் பாவம் இருக்காதுன்னு சொன்னேன்னா மேக்ஸிமம் அப்பா இருக்க மாட்டார். இது எல்லாத்துக்கும் பொருந்தாது. நான் சொல்கிற மாதிரி பாவங்கள் வீக்காக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நடக்கும். மொதல் வந்து விருச்சிகத்தில் வந்து தகப்பனை திருப்திப்படுத்த முடியாது. அதே மாதிரி வந்து அப்பா கூட இருக்க மாட்டார். லாரி டிரைவராக இருப்பார், மிலிட்ரியில் இருப்பார், போலீஸ்காரனாக இருப்பார், கண்டக்டராக இருப்பார். அப்போ மூணு நாளைக்கு ஒரு தடவை பார்க்குறது, நாலு நாளைக்கு ஒரு தடவை பார்க்குறது. இந்த மாதிரி இப்போ சில பேர் மைசூர் குஜராத்னு டிரைவர் போனான்னா மூணு மாதம் கழிச்சு தான் வருவாங்க. இப்படி தான் இருக்கும். இல்லைன்னா பையன் ஹாஸ்டலில் போய் உட்காந்துக்குவான், அப்பா வீட்டில் இருப்பார், பையன் ஹாஸ்டல் போயிடுவான். ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் ஹாஸ்டலு, அப்புறம் காலேஜும் ஹாஸ்டலு, அப்புறம் கல்யாணம் பண்ணிட்டு சென்னை போயிடுவான். இப்படி தான் அவங்க வாழ்க்கை இருக்கும். விருச்சிகத்துக்கு இப்படி தான் வாழ்க்கை, தந்தை மகன் உறவு இப்படி தான் இருக்கும். அதனால் இவங்களுடைய கருத்து வேறுபாடு இருக்கும். அப்போ ஒன்பதாம் இடம் என்ன சொல்கிறோம், டிகிரி சொல்கிறோமா, படிக்கக்கூடிய பட்டம். நாலாம் இடம் ஸ்கூல் கல்வியெல்லாம் பன்னெண்டாவது வரைக்கும் நாலாம் இடம், பெரிய படிப்பெல்லாம் ஒன்பதாம் இடம்னு சொல்கிறோம். அப்போ வந்து இந்த பிஎஸ்சி எம்எஸ்சின்னு பேருக்கு பின்னாடி பட்டம் போடுறாங்கல்ல, பிஎஸ்சி பிகாம் எம்பிஏ எம்காம்னு, இதெல்லாம் இவங்களுக்கு குன்றி பிறந்திருக்கிறாங்க. அப்போ இவங்களால படிக்கிறதுக்கு டுவெல்த் வரைக்கும் நல்லா படிச்சிருவாங்க, காலேஜில் அரியர் வச்சு படிக்கிறாங்க, சரிங்களா. அதே மாதிரி காலதாமதப்பட்டு டிகிரி முடிக்கிறாங்க. பேருக்கு பின்னாடி அந்த டிகிரி போடுறது தடை, ஏகப்பட்ட தடை வருங்க. இது விருச்சிகத்துக்கு நிறைய அமையுது. அதே மாதிரி சில பேருக்கு ரெட்டிப்பாக கிடைக்கும்னு சொன்னேன்ல, கொஞ்சம் பாவங்கள் நல்லா இருந்து நிறைய முயற்சி பண்ணி அப்படியே தடைப்பட்டு தடைப்பட்டு அப்புறம் முப்பது வயசுக்கு மேலே தடையெல்லாம் நீங்கிரும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா படிக்க ஒரே பி பிஎஸ்சி படித்தா அப்புறம் எம்எஸ்சி அப்புறம் பிஹெச்டி பண்ணிடுவார். படிக்க முடியாமல் தான் படிச்சிருவான் பின்னாடி. இதுவும் இந்த விருச்சிகத்தை நடக்குது. இப்போ தனுசுக்கு சொல்கிறேன். தனுசு லக்னத்துக்கு அதிபதி யாருங்க? யாருங்க? குரு. குரு எங்கே நீசமாக வராரு? தனக்கு ரெண்டாம் இடத்துல நீசமாக வராரு. நீசமாக வராருங்களா? அவர் உச்சமாகிற இடம் அது கடகம். கடகத்துக்கு அதிபதி கடகத்தில் எட்டாம் இடத்துல போய் உச்சமாகறாரு, ரெண்டில் நீசமாகறாரு. ஐயா அடிக்கடி சொல்லுவார் டபுள் ஆக்ஷன் ஃபைவ் ஹண்ட்ரட்னு. அந்த டபுள் ஆக்ஷன் ஃபைவ் ஹண்ட்ரட்ன்ற அப்படிங்கிறது வந்து தனுசுக்கு தான் ஒர்க் அவுட் ஆகும். தனுசு லக்கணத்தை எப்படி சொல்கிறான் இது வரைக்கும்? காலபுருஷனுக்கு பாக்கிய இலக்கணம் சொல்கிறோமா, குருவோடைய வீடு, அற்புதமான வீடு எல்லாமே சொல்கிறோம். அதெல்லாம் ஒரு பக்கெட்டு தனியாக இருக்குது. இந்த லக்கணாதிபதி போய் ரெண்டில் நீசமாகி எட்டில் உச்சமாக உச்சமான உச்சம் நமக்கு ஈஸியாக கிடச்சிருலங்க, அப்படி தானே? இப்போ அதே மேசத்துக்கும் மகரத்துக்கும் நான் சொன்னேன்ல, நாலாம் பாவத்தை தேடியே ஓடுறான். உண்மையாலுமே நீங்கள் சோதிச்சு பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து நல்ல வீடு அமையாது, வாடகை வீட்டில் இருப்பான், போக்கியத்துக்கு இருப்பான். சொந்த வீடு ஆசை அவனை சாகிற வரைக்கும் போகாது. இடம் வாங்க வீடு கட்ட இதிலே தான் இருப்பான். அப்புறம் காரு வாங்க ஆசைப்படுவான். இப்படியே தான் ஓடும். அம்மாவை திருப்திப்படுத்த, படிக்க, இப்படியே தான் வாழ்க்கை ஃபுல்லாக ஓடிட்டு இருக்குங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த ஆடு மாடு மேய்க்கிறவனா இருந்தேன்னா ஆடு மாடு சீக்காயிரும், ஆஸ்பத்திரி கூட்டு போக வர, இப்படியே தான் பொழப்பு போகும். அதை விட்டு அவனால் வெளியே வர முடியாது. இதே மாதிரி அதே மேசத்துக்கும் மகரத்துக்கும் பத்தாம் இடத்துல உச்சமாகறாரு. மேசத்துக்கு அதிபதி செவ்வாய் பத்தில் உச்சமாகறாரா மகரத்தில். அதே மாதிரி மகரத்துக்கு அதிபதி சனி தனக்கு பத்து துலாமில் உச்சமாகறாரா. இவங்களை தொழில் ஈஸியாக அமைஞ்சிரும். மேசத்துக்கும் மகரத்துக்கும் தொழில் ஈஸியாக அமைஞ்சிரும். அப்பா தொழில், ஃப்ரெண்டு சேர்த்து விடுவான், படித்த படிப்புக்கு வேலை, ஏதோ ஒன்று தொழில் அமைஞ்சிரும். ஆனால் அந்த நாலாம் பாவத்தோட தேடல் தான் கடைசி வரைக்கும் இருக்கும். இதுதான் நம்மளுடைய நம்ம கண்டுபிடிச்ச விஷயம். இப்போ நம்ம சொன்ன இந்த விஷயத்தில் வந்து தனுசுக்கு சொல்கிறேன். அப்போ எட்டாம் இடத்துல போய் உச்சமாகறாரு. எட்டாம் இடம்னா என்னங்க?
ஆயுள் ஸ்தானம், ஆயுள் நல்லா இருக்குது ஒரு பாயிண்ட்டு. சட்டம், சட்ட சிக்கல், பிரச்சனை, வில்லங்கம், கோர்ட்டு கேஸு, தண்டனை, அவமானம், துக்கம், அங்கே போய் உச்சமாகறாரா தனக்கு அதிபதி போய். அப்போ இது எல்லாமே ஜாதகன் கேட்காமல தானே எல்லாம் அமையும். அம்மா கேவலப்படுத்தும், அப்பா கேவலப்படுத்துவார், ஒரு இடத்துல வந்து ஃப்ரெண்ட்ஸுங்க ஏதோ ஒன்று சொல்லி அவமானப்படுத்திடுவாங்க, இதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி எவனோ ஒருத்தன் கூட ஒருத்தன் லவ் பண்ணி பிள்ளை இழுத்துட்டு போயிடுவான். இவன் கூட சும்மா இவன் ரெண்டு நாள் தான் பேசியிருப்பான், உன் கூட தான் கடைசியாக பேசுறான்னு சொல்லி இவனை பிடிச்சிக்குவாங்க. இதெல்லாம் தனுசுக்கு நடக்குது. இதை நீங்கள் சோதிச்சு பாருங்கள், நீங்களும் இருப்பீங்க, நம்மளுடைய வீட்டில் இருக்கவங்க கிளைண்ட்டுகள்லாம் இருப்பாங்க. இந்த அவமானங்கிறது விரைவாக தானாக கேட்காமலேயே தேவைக்கு மீறி கிடச்சிட்ருக்கு. இது ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது நீசமாகிறது, நம்ம தலைப்பே தான். லக்னத்தில் நீசமாக ரெண்டாம் இடத்துலங்களா? அப்போ ரெண்டாம் இடத்துல நீசமாகறப்ப ரெண்டாம் இடம் என்னதுங்க? பொருளாதாரம், வருமானம். ஏழு திருமணம், ரெண்டாவது நம்ம அமைச்சிட்ட குடும்பம், நாலு தான் பிறந்த குடும்பம், ரெண்டு நம்ம அமைச்சுக்கிற குடும்பம். அப்போ இந்த லக்னத்தில் வந்து எட்டு ஏற்கனவே டைவர்ஸ்ன்னு சொல்லிட்டேன். இந்த இந்த அளவுக்கு சிக்கலாகிற அளவுக்கு லக்னத்தோட சூட்சமும் இருக்குது. அந்த எட்டாம் பாவகம் ஏழாம் பாவகம் நல்லா உட்காந்தா மட்டும்தான் அவங்களுக்கு திருமண வாழ்க்கை. யாருக்கு? தனுசுக்கு மட்டும். அதுவும் டம்மியாக இருந்து லக்கணமும் தனுசாக இருந்துச்சு அப்படின்னா இந்த டைவர்ஸில் ஈஸியாக அவங்களுக்கு அமையுது. ரெண்டாவது பார்த்து ரெண்டாம் இடத்துல போய் நீசமாகறாரா, தான் அமைச்சுக்கிட்ட குடும்பத்தில் கல்யாணம் ஆயிடுது, ஆனால் தான் அமைச்சுக்கிட்ட குடும்பத்தை நல்லா வாழ முடியாது. அக்கா அட்வைஸு, அப்பா அட்வைஸு, அம்மா அட்வைஸு, எல்லா அட்வைஸையும் உள்ளே இறக்கி எந்த அட்வைஸ்லேயும் அவங்க நல்லபடியாக வாழ்க்கையை நடத்த முடியல. பிரச்சனைகள் வரும், எல்லாமே துன்பங்கள் அனுபவிக்கிற மாதிரி இருக்குது. அப்போ கடைசியில் டைவர்ஸ் ஆகிற மாதிரி வாய்ப்புகள் வந்து இவங்களுக்கு அமையுது. அதே மாதிரி ரெண்டாம் படம் படிச்சிடுறாங்க, நல்லா நிறைய டிகிரிலாம் படிச்சிடுவாங்க. ஏன்னா அந்த லக்னத்துக்கு பாக்கியாதிபதி சூரியன்ல, ஸோ நல்லா ஜொலிக்கிற மாதிரி டிகிரியெல்லாம் பட்டங்கள்லாம் வாங்கிடுறாங்க. அதே மாதிரி முக்கூட்டு கிரகம் எதுங்க? முக்கூட்டு கிரகம்னு ஜாதகத்தில் இருக்கேன், யாரை சொல்லுவாங்க? மூணு பேரை, சூரியன், புதன், சுக்கிரன், மூணு பேர் ஒட்டிக்கிட்டே இருப்பாங்க. முன்பின் மூணு பாய்க்குள்ளே வருவாங்க, மூணு கட்டத்துக்குள்ளே வராங்களா? அப்போ மேக்ஸிமம் எல்லா ஜாதத்துலேயும் சூரியன் புதன் ஒன்றா இருக்குங்களா? பார்த்துருப்பீங்க, எல்லா ஜாதத்துலையும் மேக்ஸிமம் அதிகமாக ஒன்றா இருக்கும். பத்தில் ஏழுலேருந்து எட்டு ஜாதத்துக்கு சூரியன் புதன் ஒன்றா வந்துடுது. அப்போ தனுசு லக்னக்காரனுக்கு இயற்கையாகவே சூரியன் புதன் வந்துடும். அப்போ தர்மா கர்மாதி யோகம் இருக்கா அவனுக்கு? இருக்கா இல்லையா? தனுசு லக்னக்காரனுக்கு சூரியன் புதன் ஒன்று சேர்ந்தா தர்ம கர்மாதிபதி யோகம்ல ஒம்பது பத்து சேர்க்க இயற்கையாகவே அவனுக்கு அமைஞ்சிருது. அப்போ இவங்கெல்லாம் நல்லா படிச்சு எல்லாம் வந்துடுவாங்க. ஆனால் சில பேருக்கு வேலை கிடைக்காது. ரெண்டாம் மணி வருமானம் வரணும்ல, அப்போ வேலை கிடைக்காது. வேலை கிடைச்சிரும், நிறைய வேலை வாங்குவான், சம்பளம் கம்மியாக இருக்கும். சரிங்களா? நூறுரூவாய்க்கு வேலை செய்ய சொன்னால் ஐநூறுரூவாய்க்கு வேலை செய்வான், சம்பளம் கம்மியாக. அந்த நூறுரூவாயிலும் ஐம்பது ரூபா, அப்புறம் அப்புறம் ஐம்பது ரூபா, இப்படி தான் அவருக்கு அமையும். இந்த தொந்தரவுகள் வந்து இவங்களுக்கு இருக்குது. இதுக்கப்புறம் நான் மகரத்தை சொல்லியாச்சு, கும்பத்தை சொல்லியாச்சு, கடைசியாக மீனத்துக்கு வரேன். மீனத்துக்கு அதிபதியாருங்க குரு பகவான். அவர் நீசமாகிற இடம் பதினொன்று நீசமாக, பதினோராம் இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானம். லாபத்தை தேக்கி ஓடுவார்னு சொல்லலாமா?
நம்ம ஆநிலை பாலகிருஷ்ணன் ஐயா அனுஷத்துக்கு சொன்னார்ல, எம்எல்எம்மு இந்த மாதிரி கேம்பிளிங்கு, சூதாட்டம் இதெல்லாமே இவங்களும் பண்ணுவாங்க. மீனத்துக்கு அங்கே ரெண்டு மீன் இருக்குல்ல, இருக்கா இல்லையா? ரெண்டு புத்தி. தோசை கேட்டுட்டு தோசை வர்றதுக்குள்ளே இட்லி வேணும்னு சொல்லுவோம். இதெல்லாம் மீனம் தான். ஹோட்டல்லையும் சரி வீட்லேயும் சரி இந்த தொந்தரவுகள் வந்து இருக்கிறவங்க தான் அதை ஆராய்ச்சி பண்ணால் தெரியும். இந்த தொந்தரவுகள்லாம் இருக்கும். அது ரெண்டு புத்தி இருக்கும். அந்த வேலைக்கு போய் உருப்படியாக கிடச்ச வேலைக்கும் போயிட்டுருக்கோம். திடீர்னு இப்படியே நம்ம வந்து மாதம் வந்து ஒரு இருபதாயிரம் சம்பாரிச்சு வருஷத்துக்கு வந்து ரெண்டரை லட்சம் ரெண்டே கால் லட்சத்துக்குள்ளே தான் வருது. இப்படியே சம்பாரிச்சா நம்ம என்னைக்கு கார் வாங்க வீடு வாங்க சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து திடீர் அதிர்ஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி சீட்டு போடுறது, லாட்ரி சீட்டு அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு திடீர்னு புத்தி மாறும். மாறுறப்ப அதுக்கேற்ற மாதிரி இவங்க போய் பணத்தை யாரும் செலவு பண்ணுவாங்க. அங்கே வந்து நீசமாக இருக்கே, பதினஞ்சு நீசமாக போதே, அதை ஆசைப்பட்டு போகிறாங்க. ஆனால் நீசமாக இருக்கிறதுனால அந்த பாவம் கிடைக்காம போயிடுது. காலதாமதப்பட்டு கிடைக்கும், சில பேர்த்துக்கு கிடைக்காமலே போகும். கிடைச்சும் பயன் இருக்காதுன்னா இவன் வந்து ஒரு இன்சூரன்ஸ் போட்டிருப்பான், ஒரு லாட்ரி போட்டிருப்பான், பல வருஷமாக போட்டுட்ருப்பான், நஷ்டமாயிட்டே இருக்கும். நூறு நூறுரூவா சீட்டு வாங்கிட்டே இருப்பான். அவனுக்கு வந்து இருபது வயசுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் போட்டப்பெல்லாம் கிடைக்காது. ஒரு நாற்பத்தஞ்சு வயசில் வந்து கால் அடிபட்டு ஆக்சிடெண்ட்டாகி உட்காந்துருவான். கால் வந்து செயல் இழக்கிற மாதிரி ஆயிரும். அப்போ லாட்ரி அடிக்கும். என்ன பண்ணுவான் அவன்? அந்த பணத்தை வச்சு கால் தான் செலவு பண்ணுவான், ஒட்டு கால் தான் வைக்க முடியும். சொல்கிறது புரியுதுங்களா? அந்த மாதிரி காலதாமதப்பட்டு கிடைக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. பதினோராம் படம் மூத்த சகோதரனுங்களா, மூத்த சகோதரன் வருதுங்களா, அவங்கள திருப்திப்படுத்த முடியாது இவர். அப்பா அம்மா தங்கச்சி தம்பி சொன்னல, அது மாதிரி மூத்தது ஆளுங்க. அப்போ இவங்களுக்கு மூத்தது ஆளுங்க இருக்க மாட்டாங்க. இருந்தாங்கன்னா அக்கா அண்ணனை பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு வந்து சேவை செய்கிறது, மரியாதை கொடுத்துட்டு அவங்க கல்யாணத்துக்கு இவங்க ஃபஸ்ட்டாக போவாங்க, சீர் செய்வாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இவங்களை மெச்சி பேச மாட்டாங்க. மீன் லக்கணக்காரங்களும் மூத்தவங்களை சொல்கிறேன். இந்த மாதிரி வந்து பதினோராம் இடம் மூத்த சகோதர வகையிலையும் பாதிக்குது. லாபஸ்தானங்களும் இவங்களுக்கு அடி வாங்குது. சில பேர்த்துக்கு ஒர்க் அவுட் ஆகும். அதான் சொன்னேன்ல, ஒன்று அஞ்சு ஒம்பது நல்லா இருந்து பதினொன்றாம் இடம் நல்லா இருந்து தொழில் நல்லா அமைஞ்சா அவங்க ஒர்க் அவுட் ஆகும், நல்லா சம்பாதிப்பாங்க, எல்லாம் ஓஹோன்னு வந்துடுவாங்க. பொதுவாக நூற்றுக்கு வந்து எண்பது எண்பத்தஞ்சு சதவீதம் நல்லா இருக்காது. அவங்கெல்லாம் இந்த மாதிரி தான் அடி வாங்குவாங்க. அப்போ நம்ம ஜாதகத்துக்கு வந்தாங்கன்னா அவங்ககிட்ட இந்த விஷயத்தில் அவனுக்கு ஆப்பு இருக்குது, அப்போ இதெல்லாம் போய் சிக்கிக்காதே நம்ம வந்து அவங்களுக்கு விரைவாக சொல்லணும். இதான் பன்னெண்டு லக்கணத்துக்கான லக்கணங்கள் சூட்சமம். இது வந்து நான் ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து மூணாயிரம் ஜாதகம் பார்த்து அதில் அனலைஸ் பண்ணி அதில் வந்து ஒருமித்த கருத்து தான் அந்த இதில் நான் சொல்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம். இது வந்து இந்த மேடை வந்து எனக்கு வந்து ஒரு மூணாவது மேடை. இந்த மூணு மேடைகளுக்கும் வாய்ப்பு கொடுத்தது ஐயா சூரியனார் தான். நமக்கு வந்து தர்ம கர்மாதிபதிகளோட எட்டாம் அதிபதி கூட்டியிருக்காரு. முதல் மேடையில் வந்து ஐயா வந்து பேச என்னை கூப்பிட்டாரு. நானும் ரெடி ஆகிட்டு வந்தேன். அன்னைக்கே வந்து கூட்டங்கள் அதிகம் அப்படின்றதுனால ஐயா என்னை அறிமுகப்படுத்தி விட்டார் ஒரு மேடையில். ரெண்டாவது மேடை எனக்கு கிடச்சிச்சு. ஐயா வந்து வெளியே உட்காந்துருந்தேன் கீழே பேரில் பேர்லாம் இருக்குது, சுபாஷ் அவர்கள் வருக அப்படின்னு சொல்கிறதுக்கு மகேஷ் அவர்கள் வாங்க அப்படின்ட்டாங்க. ஏன்னா தர்ம கர்ம எட்டாம் தேதி கூட்டியிருக்கான். அப்போ வந்து முட்டி மோதி பெண்டெல்லாம் திரும்பி அப்படி தான் மேடைக்கு வரணும். இன்றைக்கி வரப்போ தொண்டை கட்டி இருந்துச்சு, பேச முடியாதுன்னு நினச்சேன். எப்படியோ குருவோட நேரடி பார்வையில் இருக்கிறனால எப்படியோ அந்த மேடையில் வந்து திக்காமல் திணறாமல் பேசுறதுக்கான அமைஞ்சிருச்சு. இதெல்லாம் சூரியன் ஐயாவுக்கு இந்த பெருமைகள்லாம் சேரும். நன்றி, வணக்கம்.
இப்போ தம்பி வந்து முதல்ல சொன்னாங்க, ஒரு வக்கீலுக்கு படித்து முடிச்சிட்டாரு. என்கிட்ட தான் கேட்டார் என்ன படிக்கலான்னு சொன்னேன். அதே மாதிரி படித்து முடிச்சுட்டு இப்போ ட்ரைனிங் ப்ராக்டிஸ் போயிட்டுருக்காரு. அதே மாதிரி எப்படி அதில் ஒரு கால் வச்சுருக்காரு, அதே மாதிரி ஜோதிடத்துலேயும் ஒரு கால் வச்சுருக்கிறாரு. அப்படின்னா நம்ம சொல்லிக் கொடுத்தது எட்டு அடி நான் சொல்லி கொடுத்தேன்னா அவர் வந்து முப்பத்தாறு அடிக்கு கண்டுபிடிச்சிருக்கிறார். பாருங்கள், ஒவ்வொரு லக்கணத்துக்கு எப்படி ஒரு அனலைஸ் பண்ணியிருக்கிறாருன்னு பாருங்கள். இப்போ நான் சொல்லுவேன், விருச்சிக லக்கணமாக இருந்தால் காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடமாக லக்கணம் வருவதனால் தந்தையை விட்டு பிரிந்து இருப்பார்னு சொன்னோம்னா எல்லா ஜாதகமும் தந்தையை விட்டு பிரிந்து தான் இருக்கிறாரு. பட் இவர் சொன்ன விதி விதியும் அதில் வந்து பொருந்தி வருது. விருச்சிக லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்துல லக்கணாதிபதி நேசமாகுவதனால் அப்பனும் மகனும் ஒன்றா இருந்தால் அப்பனை நேசம் பண்ணி விடுவார்னு சொல்லிட்டு அப்பனே பூந்தரிச்சு கரும்பு காட்டுக்குள்ளார ஓடிடுறார். கரெக்டுங்களா? அப்போ அவர் கண்டுபிடிச்சிருக்கிறார். அப்போ அந்த ஆராய்ச்சி கல்வி ஜோதிடத்தில் வந்து ஸ்ட்ராங்காக வலிமையாக நிற்கும். இவர் இன்னும் பெரிய பெரிய வெற்றியெல்லாம் அடைய போகிறாருங்கிறதுக்கு ஒரு உதாரணம் இன்றைக்கி நமக்கு தெரிஞ்சு போச்சு. அவருக்கு அருமையான ஒரு கைத்தட்டலை கொடுத்து அவருக்கு ஒரு பாராட்டுகளை தெரிவிச்சிருங்க. இருங்க, அவருக்கு பொன்னாடை போத்துற சொல்லி அவருக்கு பொன்னாடை போத்துவதற்காக கரூர்லேருந்து வந்திருக்கும் சன்னாசி ஐயா அவர்கள் வந்து பொன்னாடை போத்தி கௌரவிப்பார்கள். இவரும் சிறந்த ஜோதிடர் தான், என்னுடைய ஸ்டூடெண்ட்டு தான். அவர்கிட்ட நானும் ஸ்டூடெண்ட்டு தான். அவர் ஒரு வித்தையில் வந்து வித்துவான், அதாவது வாசி யோகத்தில் வந்து அவர் வந்து வித்துவான். அவர்கிட்ட போய் நானும் தீட்சை வாங்கியிருக்கேன். அவர் கையால் என் தம்பிக்கு பொன்னாடை போத்தி சிறப்பிக்கிறாரு. ஜோரா கைத்தட்டி சிறப்பாக அவங்களுக்கு வந்து ஆசீர்வாதமும் வாழ்த்துக்களும் பண்ணுங்கள். மேலும் மேலும் உயரட்டும்.